என்னிடத்துல ஒண்ணுமே இல்லை, கையை வச்சுட்டே இருக்கும், தின்பண்டம் கொடுத்துருப்போம், யாரானு வாங்கிக்க போறாளேங்கிறதுக்காக மறைச்சிருந்து இல்லவே இல்லை தீந்து படுத்துடும். இந்த இல்லவே இல்லை கார்பண்ணி எப்ப சொன்னாலும் சரி, அது தின்பண்டத்தை வச்சுட்டே இல்லைன்னு சொன்னாலும் சரி, கையிலேயே வச்சுட்டு இருக்கானே, திரட்டிப்பால வச்சுட்டு இருக்கிறச்சே இன்னொருத்தர் குடுன்னு சொன்னா மாட்டேன்னு, வச்சுட்டு இருக்கிறச்சே மாட்டேன்னு சொல்லலாமான்னா? ஆழ்வார்களுக்கும் பக்தி யோகம் இருக்கச்சே தானே இல்லை இல்லைன்னா இருந்துதா இல்லையா ஆழ்வார்களுக்கெல்லாம். ஆனா நோத்த நோன்பிலே நுண்ணறிவிலேன் ஆகிலுமினு உன்ன விட்டொன்னும் ஆற்ற கிற்கின்றேன்னா இருக்கிற கர்மஜான பக்தி யோகத்தை இல்லேன்னு ஆழ்வார் சொல்லிட்டு இருக்காரே நியாயமானா? குழந்தை திரட்டிப்பால வச்சுன்னு இல்லேன்னு சொல்றதுக்கு இது இல்லேன்னு சொல்றதுக்கு இப்ப என்ன வித்தியாசம்? கார்பண்யத்தை ஆவிஷ்கரிக்க வேண்டும். என்னிடத்தில் கைமுதல் இல்லை, அது குழந்தை ஒத்துக்கிறது, ஆழ்வார்களும் ஒத்துக்கிறா. ஆனா நம்ம மனசு ஒத்துக்கிறதா கேட்டு பார்ப்போம். உம்மிடத்துல பக்தியே கிடையாதா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். ஆமாம்னு சொல்லுவோமா இல்லேன்னு சொல்லுவோமா? ஆழ்வார் இடத்துல கேட்டா ஆமாம் பக்தி இல்லேன்னு விடுவார். நம்ம கேட்டா அது என்னமா சுவாமி சொல்ல முடியும், நாங்கெல்லாம் பக்தாள் இல்லைன்னா 7 மணிக்கு கஷ்டப்பட்டு இங்க வந்து உட்காந்துருக்குமான்னு ஆரம்பிக்கிறோம் இல்லையோ. இது ஆழ்வார் ஆரம்பிக்கிறதே இல்லை. நோற்ற நோன்பும் இல்லை, நுண் அறிவும் இல்லை, ஆகிலும் ஆனாலும் ஒன்னை விட்டு ஆற்ற கிற்கின்னிலேன். ஒரு குழந்தை வந்து நம்ம இடத்துல கேட்கும், என்னிடத்துல இதெல்லாம் இல்லை ஆனா இதை குடுணும். நாமே அதை குழந்தை தெரியாம கேட்டுறதுன்னு விட்டுடுறோம். இதையே ஒரு 30 வயசுக்காரர் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை நீங்க செய்யுங்கோ அப்படின்னு சொன்னா வயசு என்ன ஆறுது எப்படி கேட்கிறார் பார் அப்படின்னு அடுத்து சொல்லுவோம் இல்லையோ. அதே அதை குழந்தை கேட்டதுன்னா அதன் இயல்பு ஓன்னு ஒரு குழந்தை அழலாம். இங்க நீங்க உட்கார்ந்து இருக்கிறாரான்னு சலசலன்னு சத்தம் போட்டுன்னா கண்டிப்பா நடத்துறவாளோ அடியனோ சும்மா இருக்க போறது இல்லை. இது என்ன உபன்யாசத்துக்கு வந்த இடத்துல சத்தம் போடுறீங்களே அப்படின்னு உடனே கேட்போம். ஒரு குழந்தை அழுதுதுன்னா உபன்யாசத்துக்கு வந்த இடத்துல குழந்தை அழுதிகளே அப்படின்னு அதை பார்த்து கேட்கவே மாட்டோம். என்ன தெரியும் நமக்கே கார்பண்யம், அதனிடத்தில் கைமுதல் ஒன்றுமில்லைங்கிறது தெரியும். அந்த சிறு குழந்தை நான்கிறத ஒத்துனுட்டோம்னாலே அப்ப கார்பண்யத்தை ஒத்துனுட்டோம்னு அர்த்தம். மணவாளமுனிகள் ஆர்த்தி பிரபந்தத்துல சாதிக்கிறார், என் கையில் ஒன்றுமில்லை எதிராசா அன்னை குடிநீர் அறிந்தி முலையூன் குழவி தன்னுடைய நோயத் தவிராளோ என்ன எதிராசா எனக்கா நீ செய்தால் உனக்கது தாழ்வோ உரை. ஒரு தாயார் தானே மருந்து சாப்பிட்டு குழந்தையோருடைய வியாதியை சரியா போக்குறா. குழந்தையா மருந்து சாப்பிடும், அதுக்கு அது தெரியக்கூட தெரியாது. தனக்கு எது நல்லதுன்னே தெரியாத பருவம். பகவானுக்கு அதுல ரொம்ப திருப்தி. உனக்கு எது நல்லதுன்னு தெரியலேன்னு என்கிட்ட ஒத்துனுடு, எனக்கு தெரியும், நான் நல்லதை செய்வேன். அதுக்குன்னு உனக்கு தெரியும் தெரியும்னுட்டு தப்பா பண்ணாதே. வயசாயிடுத்துன்னா அந்த நிலை வந்துடுற சொல்லி, அதனால சிறு நிலை மாறவே வேண்டாம்ங்கிறதுக்காக பேதை பிராயத்தோட ஆண்டாள் இருந்தாள். இது கடைசி கார்பண்யம். இனி இறுதியாக ஆத்ம நிக்ஷேபம், நம்முடைய ஆத்மாவை சமர்ப்பித்தல். குழந்தை அப்படித்தானே இருக்கு, அது தன்னை ரட்சிச்சுப்பேன்னு அது நினைக்கிறதே கிடையாது. தான் சின்ன பிராயத்தில் இருக்கும்போது தகப்பனார் ரட்சிப்பர்னு இருக்கும், வயசான பிற்பாடு கணவன் ரட்சிப்பன் இருக்கும், இன்னும் விருத்தையான பிற்பாடு பிள்ளை ரட்சிப்பான்னு இருக்கும். மனு பகவான் எழுதி வச்சிருக்கார், தப்பா நினைச்சுக்காதீங்க. மனு நிறைய விஷயத்த சரியாத்தான் சொல்லுவார். இந்த காலத்துக்கு ஒத்து போகலேங்கிறதுக்காக அவரை குற்றம் சொல்லவே முடியாது. இன்னொன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம், மனுனாலே என்னமோ அவர் பிராமணர்களுக்குன்னு எழுதி வச்சுட்டானா, அவர் கஷத்திரியர்.
அவர் பிராமணரே அல்லர். ஆனா ஒரு ஒரு பிராமணரும் மனு எழுதி வச்சபடிதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கா. கண்ணன் விடாம நாலாவது அத்தியாய தொடக்கத்திலே நான் விவஸ்வானுக்கு சொன்னேன், விவஸ்வான் மனவே பிராக மனு ரிக்ஷ்வாகுவே பிரவீது ஏவம் பரம்பரா பிராப்தம். கண்ணன் ஆருக்கோ பிராமணருக்கு வசிஷ்டருக்கு சொன்னேன், வாமதேவருக்கு சொன்னேன்னு சொல்லல. நான் சூரியனுக்கு சொன்னேன், சூரியன் மனுவுக்கு சொன்னான், மனு இக்ஷ்வாகுவுக்கு சொன்னான், இன்று வரைக்கும் அனுசூத்தமா வந்திருக்குன்னுட்டு சாஸ்திரம் சொல்றது. எத்வை மனு ரவதது தத் பேஷஜம். எதை மனு பேசுறாரோ அது உனக்கு அப்படியே மருந்தென்று எடுத்துக்கொள், கேள்வியே கேட்காதேங்கிறது சாஸ்திரம். ஆனா இன்னைக்கு மனுவை கண்டாலே நமக்கு பிடிக்கல. சாஸ்திரமானா அப்படி சொல்லியிருக்கு. மனு என்ன குற்றம் பண்ணிட்டார்னு தெரியல, அவர் சரியாத்தான் எழுதி வச்சிருக்காரு. அவர் புஸ்தகத்தையே படிக்கல. சம்ஸ்கிருதம் தெரியணும், அப்புறம் புஸ்தகத்தை திறக்கணும், வாங்கணும், படிக்கணும். புஸ்தகத்தை வாசிக்காமலே மனு தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருவோம். முதல்ல ஒரு விஷயத்தை குற்றம் சொல்றதுக்கு முன்னாடி பிரித்து படித்து நாம் அதை சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். மனு பகவான் தெரிவிக்கிறார், ஒரு ஸ்திரீ பிறந்திருந்த போது தகப்பனாரை அண்டி வாழ்கிறாள். வயசாகி கல்யாணமான பிற்பாடு கணவனை அண்டி வாழ்கிறாள். இன்னும் வயதாகி குழந்தைகளை பெற்ற பிற்பாடு தன்னுடைய புத்திரனை அண்டி வாழ்கிறாள். என்ன இந்த ஸ்திரீ எப்போதும் அவனை சார்ந்திருக்க வேண்டும்னு மனு பகவான் தெரிவிக்கிறார். அப்படி இருந்துட்டா அதனால எத்தனையோ நன்மைகள் ஏற்படும்ங்கிறது அவருடைய கணிப்பு. என்னைக்கா என்னைக்காங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா என்னைக்குமாகத்தான் மனு பகவான் தர்மசாஸ்திரத்துல எழுதியிருக்கார். இருந்துட்டதுனால ஒண்ணும் குற்றம் வந்துவிடாது. ஏன்னா பகவானுடைய சாஸ்திரமே மனுவே பகவத் அவதாரம்னு சொல்லுவார்கள். ஆகையாலே எப்ப மத்தொருத்தரை சார்ந்திருக்காளோ அப்ப ஆத்மா தன்னதல்லங்கிறது அவளுக்கே தெரியும் இல்லையோ. சின்ன வயசுலயா இருந்தா தாப்பனாருதுன்னு நினைச்சுக்க போறா, இல்ல கணவனதுன்னு நினைக்க போறா, இல்ல பெத்த பிள்ளைதுன்னு நினைக்க போறா. எப்படி சார்ந்திருக்கிற தன்மை சிறு பெண்ணுக்கு புரிஞ்சு போடும். அதே போல் ஆத்ம நிக்ஷேபம், நம்ம ஆத்மா பகவானுடையதுங்கிறதை சிறு பெண்ணா புரிஞ்சுட்டோம்னா நாம தெரிஞ்சு விடலாம். இதே போல சாஸ்திரம் சொல்லுகிறது, பால்யேன திஷ்டாசேத் பாண்டித்யம் நிர்வித்ய பிராம பால்யேன திஷ்டாசேத். ஒருத்தன் சிறந்த பண்டிதனா இருக்கான்னா அத்தை மறைத்து கொண்டு பாலனா இருக்கணும்னு உபனிஷத்து சொல்றது. யஜ்ஞேன தானேன தபசா அநாசகேன பிராமணாக விவிதிஷந்தி. பிராமணர்கள்லாம் தேடுறா, பிரம்மத்துக்கு போகணும்னு நினைக்கிறாளோ இல்லையோ. பிராமணாக விவிதிஷந்தி யஜ்ஞேன தானேன தபசா அநாசகேன. யஜ்ஞத்தாலும் தானத்தாலும் தபஸாலும் பட்டினி கிடத்தலாலும் ஒரு பிரம்மஞானி பிரம்மத்தை தேடி போகிறான். அதே போலத்தான் இப்ப ஆண்டாளும் பிரம்மத்தை தேடி போயிட்டா. அவ யஜ்ஞம் தானம் தபசு அநாசகம் புரிந்தாளான்னு பார்த்தாள். மார்கழி மாசம் முழுக்க அதுக்குன்னு விரதம், கண்டதை சாப்பிட முடியாது. அப்ப மார்கழி மாச பட்னி ஆயிடுத்து. யஜ்ஞம், அவ எதை யஜ்ஞம் பண்ணாள்னு இது பகவத் யஜ்ஞமே. தானம் பண்ணினாள்னா உக்கமும் தட்டொளி இதெல்லாத்தையும் மற்ற பேருக்கு கொடுத்திருக்கிறாள். ஆந்தனையும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி தானம் பண்ணியிருக்கிறாள். யஜ்ஞேன தானேன தபசா, தபஸ் பண்ணாள்னா 30 நாள் விரதமே ஒரு தபசு தான்.
சரணாகதியே ஒரு தபசு தான். தஸ்மான் நியாசமேஷாம் தபசா அதிரிக்தமாகுன்னு ஸ்லோகம். நியாசம்ங்கிற சரணாகதி தான் தபசு. ஆண்டாள் சரணாகதி அனுஷ்டித்துள்ளாள். தானம் பண்ணாலோ ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டினாள். அநாசகம் பட்டினி கிடந்தாலோ நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்னு பட்டினி கிடந்திருக்கிறாள். யஜ்ஞம் பண்ணினாலோ பகவானை தியானித்து நாம சங்கீர்த்தனம் பண்ணினதே யஜ்ஞம்தான். ஆக யஜ்ஞேன தானேன தபசா அநாசகேன பிராமணாக விவிதிஷந்தி என்று வேதமோதின படிக்குத்தான் ஆண்டாள் தேட ஆரம்பிச்சா. ஆனா அது சிறு பிராயத்தை தேர்ந்தெடுத்துட்டாள் என்ன, உடனே சாஸ்திரம் சொல்றது பாண்டித்யத்தை மறைத்து கொண்டு சிறு பிள்ளையாகத்தான் பண்டிதன் இருக்கணும். கொடுத்து பால்யேன திருஷ்டாசேத், பாலனாகவே இரு. பண்டிதர்கள்லாம் பாலனாட்டம் இருப்பாளாம். அப்படின்னா மான அவமானத்துக்கு அப்பாற்பட்டவர்கள்னு அர்த்தம். சிறு குழந்தையா இருந்தா இன்னைக்கு சண்டை போட்டுக்கும், நாளைக்கே கையை கோத்துனுடும். பிள்ளை ஏதோ பந்தடிச்சு கண்ணாடி உடைச்சித்துன்னு ரெண்டு பேருக்கு இருக்கிற சண்டையில பெரியவா சண்டை போட போனா அந்த ரெண்டு வீட்டு குழந்தையும் நாளைக்கு தோளோட தோள் கோட்டுன்னு போயிட்டு இருக்கும். நாம 10 வருஷம் சண்டை போட்டுருப்போம். அதனால அதுகளை நம்பி சண்டைக்கே நாம போகக்கூடாது. மானமும் இல்லை அவமானமும் இல்லை. சிறு பிராயமா இருந்ததுன்னா அது ஒரு நன்மையோ இல்லையோ. அது என்ன கண்ணன் பரமேஸ்வரன், அவனைத்தான் நாம பிடிக்கணுமான ஒரு துரபிமானம். அந்த துரகங்காரம் இல்லாத இருக்கிறதே சிறு பிராயத்திலே தான். இன்னொன்னு தர்க்க சங்கிரகம்னு கேள்விப்பட்டீர்கள். அண்டம் பட்டேன விதுஷா கிரியதே தர்க்க சங்கிரகா. அந்த புஸ்தகத்தை ஆர் படிக்கிறது நல்லது. தர்க்க சங்கிரகம் வாசிச்சிருந்தோம்னா தேவையில்லாத பேச்சை முதல்ல நிறுத்தி விடுவோம். நன்னா பேசணுங்கிறது அப்புறம், எது தேவை இல்லையோ அதை பேசவே மாட்டோம். வாழ்க்கையிலே ரெண்டு, நன்னா பேசுறதும் கூட ரொம்ப தேவையில்லை. ஆனா அந்த தேவையில்லாத பேசுறத நிறுத்தினுட்டாலே எவ்வளவு தூரம் வாழ்க்கையை ரசிக்கும். என்னமோ பேசிட்டு இருப்போம், எப்படியோ பேசிட்டு இருப்போம். ஏன் பேசியிருக்கா, சம்பந்தமே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சொன்னான் கரோகரா.